அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் பாடல் நாற்பத்தி மூணு. தத்துவ விளக்கப்படலாம். பூன்றமாம் பிரம்மத்துக்கும் புறத்துள விகாரங்கட்கும் மான்ற கூடத்திற்கு மகத்துள விகாரங்கட்கும் தோன்றிய பேதஞ்சற்றும் தோன்றாமல் மறைத்து மூடும் மூன்றிய பவவியாதி உண்டாக்கும் உபாதியிதே. பூன்றமாம் பிரம்மத்துக்கும் புறத்துள விகாரங்கட்கும் ஆன்ற கூடத்தனுக்கும் அகத்து உள விகாரங்கட்கும் தோன்றிய பேதம் சற்றும் தோன்றாமல் மறைத்து மூடும் ஊன்றிய பவவியாதி உண்டாகும் உபாதி ஈதே. உரை: பூரணமாகிய பிரம்மத்திற்கும் அதிலிருந்து புறமாக தோன்றி வந்த உடம்பிற்கும் இவ்வுடம்பினில் சூட்சம உடம்பு எனும் கூடத்தில் நின்ற ஈசனாகிய கூடத்தனுக்கும் அகத்தில் உள்ள ஆன்மாவிற்கும் இருக்கும் வித்தியாசங்களையும் சிறிது கூட அறிய விடாமல் மறைத்து விடுவதே ஆவரண சக்தி. நான் என்று நின்றதை காண விடாமல் உடம்பையே நான் என்ற ஆணவத்தால் மூடி ஆன்மாவையும் ஆண்டவனையும் அறிய விடாது அறியாமையை உண்டு பண்ணுவதே ஆவரண சக்தி. இதனாலேயே அரிய மனித பிறவிகளுக்கும் பிறப்பு இறப்பு என்னும் பிறவி பிணியை உண்டாக்குவதே இந்த ஆவரண சக்தி என்பதை அறிவாய். அன்பே சிவம், அன்பே சிவம்.